இட்லி தோசைனாலே அடிக்கடி நம்ம என்ன வைப்போம்? சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி, மிளகாய் சட்னி இந்த மாதிரி தான் வைப்போம். புதுசாக இப்படி செஞ்சு பாருங்களேன். கத்திரிக்காய் சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலே டேஸ்ட் ஆவசமாக சூப்பராக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றதுல கூட கொஞ்சம் 5-6 இட்லி சாப்பிட தோணும். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 7-8 அளவுக்கு பூண்டு பல்லு உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு நறுக்கி சேர்த்துட்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், 4 பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கத்திரிக்காய் நிறைய வகை இருக்குது, அதில் இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதான் அந்த சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக நறுக்கி இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஆட் பண்ணிட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொரியும் அதே அளவுக்கு ஈக்குவலாக தக்காளி சேர்த்துக்கணும். இந்த போட்டிருக்க எல்லா பொருளுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொக்கு மாதிரி இருக்கணும். கொஞ்சமாக ஒரு துண்டளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். கையளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்க வதக்க அது கிரேவி ஆகிடும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்காம மறக்காம உப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அதை தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் 1/2 டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு லாஸ்ட்ல நம்ம அரைச்சி வச்ச பாருங்க சட்னி, அதை ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்கலாம் விட வேணாம், டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் கலக்கி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து கெட்டியாக தான் இருக்கணும். இந்த சட்னியை சாப்பிட்டு பார்க்கும்போது கத்திரிக்காய் போடுறது தெரியவே தெரியாது. புளிப்பாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த சட்னி இட்லி போய்கிட்டே இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.